வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமான வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC லேருந்து ஒரு அஃபிஷியலாக வந்து Press release பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டூ டேஸாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி TNPSC யோட ஓஎம்ஆர் ஷீட் வந்து மழையில் நனைஞ்சிருச்சு, ஸோ விடை திருத்தம் பணி வந்து தாமதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு வதந்தியெல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்கேன் பண்ணுற மிஷின் வந்து என்னென்னா ரிப்பேர் ஆகிடுச்சி. ஸோ அது வந்து குரூப் டூ ரிசல்ட்டுக்கான ரி ரிசல்ட் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வதந்தியெல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்னா TNPSC லேருந்து ஒரு TNPSC தரப்புலேருந்து ஒரு Notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகளுக்கான தேர்வு இரண்டு மற்றும் ரெண்டு ஏ இதற்கான முதல்நிலை எழுத்துத் தேர்வு கடந்து கடந்த இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்றது. இதற்கிடையே மகளிருக்கான இடஒதுக்கீட்டினை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தன. மேற்படி வழக்குகளில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பினை வழங்கிய நிலையில் அதனை நரை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பல்வேறு கட்ட கலந்தாலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் ஆணைகள் செயல்படுத்துவது தொடர்பாக மென்பொருளில் உரிய மாற்றங்கள் செய்யும் பணி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. அப்பணி நிறைவுற்ற பின்னர் மேற்படி தேர்வின் முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக செய்தி சமூக சமூக ஊடகங்களில் வெளிவரும் ஆதாரமற்ற தகவல்கள் தகவல்கள் நம்ப வேண்டாம் எனவும், அதிகாரப்பூர்வமான தகவல்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் பணியாளர் தேர்வாணையத்தின் இணையத்தினை மட்டும் மட்டுமே அணுகுமாறு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது W W dot T N P S C dot G O N dot website மட்டும் உங்களை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஸோ என்னென்னா, ஸோ அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எந்த வதந்தியும் நம்ப வேணாம். ஸோ சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணி முடிக்க போகிறோம். ஸோ சீக்கிரமாகவே நாங்கள் வந்து ரிசல்ட் வெளியிட போகிறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த வதந்தியும் நம்ப வேணாம். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக்குள்ளே நீங்கள் ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ யாருமே வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஸோ வெப்சைட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அஃபிஷியலாக வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.